தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு துரோகம் செய்ய நினைத்த அவர்களின் இல்லத்திற்கு நான் அங்கு சென்றிருந்தேன். அங்கு நான் சென்றபோது அவர்கள் அங்கு பேசிக்கொண்டிருந்த இந்த விஷயம் இந்த கருப்பனுக்கு ஒன்றை உணர வைத்தது. அது என்ன தெரியுமா? இனி உன்னை இந்த கருப்பனின்றி வேறு யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. இந்த கருப்பனின்றி யாராலும் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியாது என்பதனை இந்த கருப்பன் அன்று மறந்து விட்டார்கள் என்பதை நான் அவரிடத்திலிருந்து தெரிந்து கொண்டேன். அதனால் என் குழந்தையே, உன் அப்பன் நான் இதை தெரிந்து கொண்ட பிறகும் என் தங்க பிள்ளையே, உன்னோடு பேசாமல் இருந்து விட முடியுமா? உனக்கான உதவிகளை நான் செய்து விடாமல் நின்றுவிட முடியுமா? அதனால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை எல்லாம் நீ உணர்ந்து இவையெல்லாம் சரியானதாக இருக்கின்றதா என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன்னை விட இந்த துரோகத்தை செய்தவர்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலுமே என் குழந்தை நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும் அங்கு இருந்ததல்லவா? இனிமேலும் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக எப்போதும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான். உனக்காக நான் இருந்து தருவது எல்லாம் நீ எப்போதும் உனக்கான நல்ல விஷயங்களை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உன்னை அழைத்து செல்கின்றதோ அதுவரையிலும் நான் வந்து விடலாம், வாழ்ந்து விடலாம் என்பது கிடையாது. ஆனால் நீ நினைப்பது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த துரோகத்தினால் உன் கைகளுக்கு வந்து சேராமல் இருந்ததல்லவா? இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கைகளை குறைத்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்துகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை இவர்களின் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவ்வளவு எளிதாக எந்த ஒரு விஷயத்தையும் இவை செய்து விடுவது கிடையாது. உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். கருப்பன் காரணம் இல்லாமல் எதையும் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன். உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த துரோகினுடைய இல்லத்தில் உன்னை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை கருப்பன் நன்கு தெரிந்து கொண்டுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கும்போது உன் அப்பன் நான் உன்னை தொடர்ந்து வரும்போது இந்நாளும் உனக்கான மாற்றங்களை நான் உன் வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொள்ள வரும்போது நீ என்பது கருப்பன் இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலையும் உனக்கு தேவை கிடையாது. ஆனாலும் நான் சென்ற இடத்தில் இவர்கள் என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பனால் மட்டும் உன்னை காப்பாற்ற முடியும் என்று நான் சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன கிடைக்கும் என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கின்ற இல்லத்தில் நிச்சயமாக எப்போதும் துன்பங்களும் வேதனைகளும் இருந்தாலும் அதற்கெல்லாம் நிச்சயமாக சரியான பதில் விரைவாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இந்த கருப்பன் நான் இருந்து அத்தனையும் நடத்துவேன் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் போது இந்த கருப்பன் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு செயலையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு துரோகத்தை செய்கிறவர்களின் இல்லத்தை தேடி நான் செல்கிறேன் என்றால் அது சர்வ சாதாரண காரியம் அல்ல, அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடிய விஷயமும் அல்ல. ஆனால் நீ என் மீது கொண்ட அன்பும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் நான் இருந்து இந்த கருப்பனை இதை சொல்லிவிட வேண்டும் என்று துரோகத்தினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் அதிகரித்தோடு மட்டுமல்லாமல் எப்போதும் கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர் துளிகள் என்று உன் இல்லத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை இவர்கள் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். இப்படியெல்லாம் செய்யும் போது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். முன்னால் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக சரியானதோ சரியில்லையோ, ஆனால் உனக்கு தண்டனை கொடுப்பதற்கோ அல்லது உன்னை காயப்படுத்துவதற்கோ இவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. நீ செய்த தவறை எடுத்து சொல்ல தெய்வம் இருக்கிறது. நீ செய்தது தவறு என்று உணர்த்துவதற்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளும் உன்னை தேடி வருவதற்கு இந்த கருப்பன் நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் போன விஷயங்கள் எதுவுமே கிடையாது. உன் அப்பன் கருப்பன் நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
துரோகியின் இல்லத்திற்கு நான் செல்லும் போது அங்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் நிச்சயமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அவற்றையெல்லாம் நான் எடுத்து கொள்ள வேண்டும். இங்கு என்னெல்லாம் கிடைக்கின்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த கருப்பனிடமிருந்து உன்னுடைய எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் இந்த வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தும் என்றால் அதை நிச்சயமாக வேண்டாம் தான் என்று சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையை கருப்பன் சொன்னது போல உனக்கு துரோகம் செய்தவரின் இல்லத்திற்கு நான் செல்ல வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? அவர்களின் ஆட்டம் ஒரு எல்லைக்கு மீறி சென்று விட்டது என்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் பல தீய விஷயங்களில் உன் இல்லத்தில் அரங்கேறத் தொடங்கிவிட்டது. தீய எண்ணங்களாலும் தீய பார்வையினாலும் தீய செயல்களாலும் என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பல விஷயங்கள் அப்படியே சென்று விட்டது. இதற்கு மேலும் இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் சொல்வதற்கு என்றும் எதுவும் இல்லை. உன்னுடைய துரோகமானது அங்கே வந்து உன் வாழ்க்கையில் இன்னும் இதைவிட மேலும் மேலும் பல இடர்களை கொடுக்க முடியுமா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இந்த கருப்பன் உன் இல்லத்திற்கு சென்றுதான் நிச்சயமாக பார்ப்பேன் என்று சொல்லி அங்கே அமர்ந்து அவர்களுக்கான விஷயங்களை எல்லாம் சொல்ல தொடங்கிவிட்டார்கள். என் குழந்தையே, கருப்பன் சொல்வது புரிகின்றதா? அவர்கள் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது நிச்சயமாக உனக்கே இவையெல்லாம் குழம்பி போய்விடும். நாம் என்ன செய்கிறோம் இந்த வாழ்க்கையில், நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் நிச்சயமாக நாம் எண்ணிக்கொண்டு எதையுமே செல்ல முடியாமல் எதையும் செய்ய முடியாமலும் தவிர்க்க வேண்டிய நிலைதான் ஏற்படும். இந்த துரோகத்தின் ஆட்டத்தை அடக்க வேண்டும். இந்த துரோகம் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாலே அது போதும். இனி எப்போதும் உனக்கு நடப்பது எல்லாம் என் தங்க பிள்ளையே நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகத்தான். ஆனால் அதே நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை கொடுத்து விட்டு செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் அன்பு குழந்தையே, துரோகத்தின் இல்லத்தில் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த விஷயத்தை சொன்னால் நிச்சயமாக நீ ஆச்சரியப்படுவாய். என் குழந்தையே, உனக்கு செய்த துரோகத்திற்கு இவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை மிக பல மன்னிப்புகளை கேட்க நினைக்கிறார்கள். அதற்கான காரணங்கள் என்ன தெரியுமா? தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன தெரியுமா அவர்கள் உன்னிடத்தில் கேட்பதற்காக உன்னிடத்தில் என்ன தெரியுமா அவர்கள் கேட்டார்கள்? உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களை எல்லாம் எப்போதும் பார்த்து கை கொட்டி ரசித்தவர்கள் இப்போது தெய்வத்தின் மீது கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்த வேண்டும் என்று யோசித்தவர்கள் துரோகத்தை செய்துவிட்டோமே என்று சொல்லி இவர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுபோல ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ உணரும் போது, ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் போது நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ என்னென்றும் உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களும் காணாமல் போய்விடும் என்பதை மறந்து விடாதே. நிறைவேறாத பல ஆசைகளும் நிறைவேறாத பல சூழ்நிலைகளும் எப்போதும் உன்னோடு இருக்கின்றது என்பது மிகவும் முக்கியமான விஷயம். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல மனநிலையை கொடுக்க போகின்றது என்பதை தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர்கள் நல்ல மனநிலைவை கொடுக்க வேண்டும் என்று பேசியது என்னவென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா? இவர்கள் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களும் முடிவினை தரக்கூடியதாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நீ உண்மை என்று உணர்ந்து கொண்டு இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழத் தொடங்கு. துரோகத்தை செய்தவரின் மனதில் மாற்றங்கள் வந்துவிட்டது. உனக்கு துரோகத்தை செய்வதற்காக மனம் வருந்தி விட்டார்கள். இனிமேல் யாருக்கும் வாழ்க்கையில் எதையும் செய்துவிடக் கூடாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற துரோகமானது நிச்சயமாக நாளை நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் சென்றடையும். அதையெல்லாம் அவர்கள் என்னவென்று உணர்ந்து கொண்டு இதை தெரிந்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசய மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. துரோகத்தின் பிடியில் இருந்து நீ தவித்து விட்டாய். துரோகத்தின் பிடியில் இருந்து நீ பட்ட அவமானங்களை எல்லாம் இப்போது நீ மீண்டு வெளியே வந்து விட்டாய் என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையை நடத்த இருக்கின்ற விஷயங்களுமே இனிமேல் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக உறுதிப்படுத்த தரப்போகிறேன். உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. துரோகங்கள் எல்லாம் அறிய போகின்ற நேரம். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது.
அவர்கள் அங்கு என்ன பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று தெரியுமா? கருப்பன் துணை இருக்கின்றதா? இவர்களுக்கு நாம் தெரியாமல் கருப்பன் எதையும் கொடுத்து விட்டாரா? தேவையில்லாத கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் தந்துவிட்டோம். நாம் எப்படி இந்த விஷயத்திலிருந்து மீண்டு வரப்போகின்றோமே தெரியவில்லையே என்று அவர்கள் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். அதாவது இந்த கருப்பன் நான் இன்று இருக்கிறேன் என்று தெரிந்ததுமே இவர்கள் பதறி அடித்து ஓட்டம் எடுக்கத்தான் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். இத்தனை நாளும் உனக்காக நான் வருகின்ற இந்த வேளைகளில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கான மனமாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கும்போது என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எது இருந்தாலும் அதையெல்லாம் வேறறுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த கருப்பனின் பொறுப்பல்லவா? இதுவரையிலும் நடந்ததையெல்லாம் வருத்தப்படாதே. இந்த துரோகம் அழியப் போகின்ற நேரம் அவர்கள் மனம் திருந்தி வர வந்து உன்னிடம் வந்து பேசப் போகிறார்கள். இந்த கருப்பனுக்கு நம்பிக்கை இல்லை. அதுபோலதான் என் பிள்ளை நீயும் இவர்களை நம்பிவிடாதே. உன்னிடத்தில் பல பேர்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக இவர்களின் வார்த்தைகளை அப்படியாக நீ நம்பிவிடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என்ன நடந்திட்டாலும் எது வந்திட்டாலும் இதற்காக நீ வருந்தி நிற்பதை நிறுத்திவிட்டு துரோகங்கள் எல்லாம் நாம் செய்த துரோகத்தின் பிடியிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. நாம் செய்வது எல்லாம் தனக்கே திரும்ப வரும் என்பதை மறந்து விட்டார்கள். இப்போதாவது இதையெல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கு சூழ்ந்து வருகின்ற இந்த பிரச்சனையிலிருந்து இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் இவர்களை நீ நம்பிவிடாதே. ஒரு முறை இவர்களை நம்பிவிட்டாயானால் மேலும் மேலும் உன்னை அவர்கள் வேதனைப்படுத்தி விடுவார்கள் என்பதை மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை இவர்கள் கொடுத்து விடுவார்கள் என்பதையும் மறந்து விடாதே. கருப்பன் இருக்கின்ற இல்லத்தில் பிரச்சனைகள் ஒருபோதும் இல்லை. கருப்பன் இருக்கின்ற இல்லத்தில் துரோகம் ஒருபோதும் இருக்க வாய்ப்பில்லை என்பதை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.